தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அண்ணன் மு க stalin விருது முதலில் பெறுபவர் எஸ் எஸ் பழனிமாணிக்கம். தஞ்சை மாவட்டம் தஞ்சை வட்டம் நாட்டாணி கிராமத்தில் திரு சுப்பையா, திருமதி மரகதம்மாள் ஆகியோருடைய மகனாக பதினஞ்சு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு பிறந்தவர் திரு எஸ் எஸ் பழனிமாணிக்கம் ஆவார்கள். அறுபத்தி ரெண்டாம் ஆண்டு நடைபெற்ற சட்டப்பேரவைத் தேர்தலில் தஞ்சை தொகுதியில் முத்தமிழறிஞர் kalaignar அவர்கள் போட்டியிட்ட நேரத்தில் கலைஞருக்காக தேர்தல் பணியாற்றினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தோராம் ஆண்டில் இலங்கை தமிழர் பிரச்சினைக்காக போராடி முத்தமிழறிஞர் kalaignar Arcot Veerasamy, R T Seethapathi ஆகியோருடன் கைது செய்யப்பட்டு சென்னை மத்திய சிறையில் இருந்தார். தஞ்சை மாவட்ட கழக செயலாளராகவும் தேர்ந்தெடுக்கப்பட்டு பணியாற்றினார். தற்போது உயர்நிலை செயல்திட்ட குழு உறுப்பினராகவும் பொறுப்பு வகித்து வருகிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறில் தொடங்கி தொண்ணூத்தி ஆறு, தொண்ணூத்தி எட்டு, தொண்ணூத்தி ஒன்பது, ரெண்டாயிரத்தி நான்கு, ரெண்டாயிரத்தி ஒன்பது, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ஆகிய ஆண்டுகளில் நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் கழகத்தின் சார்பில் தஞ்சை தொகுதியில் போட்டியிட்டு நாடாளுமன்ற உறுப்பினராக பணியாற்றியுள்ளார். ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு முதல் ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு வரை ஒன்பது ஆண்டுகள் ஒன்றிய அரசினுடைய நிதித்துறை இணையமைச்சராகவும் பணியாற்றினார்.